ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா தேசிய பென்ஷன் திட்டம் N P S, national pension scheme. N P S திட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அரசு ஊழியர்கள் மட்டுமல்லாமல் தனியார் ஊழியர்கள், சுயதொழில் செய்வோர் என பதினெட்டு வயது முதல் எழுபது வயது உள்ள இந்திய மக்கள் பயன்படுத்தலாம். என்பிஎஸ் திட்டத்தில் வங்கிகள் W W dot E N P S dot N S D L dot com என்ற இணையதளம் மூலமாகவும் கணக்கை தொடங்கலாம். என்பிஎஸ் இரண்டு வகையாக pension கணக்குகள் உள்ளது. டயர் ஒன் மற்றும் டயர் டூ. டயர் ஒன்று ஓய்வூதிய காலத்தில் அரசு ஊழியர்கள் தங்களது சம்பளத்தில் பத்து பர்சன்டேஜ் கட்ட வேண்டும். ஓய்வூதிய கணக்கில் அரசு ஊழியர்கள் தங்களது சம்பளத்தில் பத்து பர்சன்டேஜ் கட்ட வேண்டும். மற்றவர்கள் ரூபாய் இரநூத்தம்பது முதல் ஆயிரம் வரை கட்ட வேண்டும். டயர் ஒன்று வரி விலக்கு உண்டு. டயர் டூவில் என்பது சேமிப்பு கணக்கு. இதில் எவ்வளவு வேண்டுமானாலும் கட்டலாம். என்பிஎஸ் நாம் சேர்க்கும் பணம் நாலு வகையில் முதலீடு செய்யப்படுகிறது. Equity, corporate bond, government bond, alternate. இதுதான் தேசிய pension scheme. இது வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. இல்லை நீங்கள் அரசு ஊழியர்களும் பயன்படலாம். சுயமாக சொந்த தொழில் பண்ணுறவர்களும் தனியார் ஊழியர்களும் பதினெட்டு வயசு ஆணுச்சுன்னா எழுபது வயசு வரைக்கும் இந்த ஸ்கீமில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இதில் நீங்கள் சேரணும்னா பேங்கில் போய் சேர்ந்துக்கலாம், இல்லை W W dot E N P S dot N S D L dot காம்ங்கிற இணையதளம் மூலமாகவும் சேர்ந்துக்கலாம். இல்லை மொத்தம் ரெண்டு டைப் இருக்குது. டைப் ஒன்றுங்கிறது கவர்மெண்ட் ஊழியர்கள் இல்லை யாராக இருந்தாலும் உங்களுடைய சம்பளத்தில் பத்து பர்சன்டேஜ் நீங்கள் வந்து இதில் கட்டணும். இதே டயர் டூங்கிறது சேமிப்பு கணக்கு மாதிரி, இதில் நீங்கள் எவ்வளோ பணம் வேணாலும் போடலாம். இந்த பணத்தை வந்து அவங்க வந்து ஈக்விட்டி, கார்பரேட் பாண்ட், கவர்மெண்ட் பாண்டில் அவங்க வந்து முதலீடு பண்ணுறது தான் தேசிய pension டிப். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.